மேஷராசி அன்பர்களே, வரக்கூடிய செப்டம்பர் மாதம் உங்களுடைய இந்த கிரக அமைப்புகள் அற்புதமாகவும் ஆனந்தமாகவும் இருக்குது. ஆமாம், ஆறாம் இடத்தில் இருந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு இந்த மாதத்தினுடைய மையப்பகுதியில் ஏழாம் இடத்துக்கு போகிறார். ஆக்சுவலாக செவ்வாய் பகவான் உங்கள் ராசிநாதன் இல்லையா? அப்போ ஒரு ராசிநாதன் ஏழாம் இடத்துக்கு போகிறது நாம் அனைத்தையும் தேடி போகக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆமாம், மனைவியை தேடி போகக்கூடிய அமைப்பு, நண்பனை தேடி போகக்கூடிய அமைப்பு, எல்லாமே நம்ம தேடி செல்லக்கூடியவற்றாக இருக்கும். நம்மை தேடி வருதா அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னா நாம் கொஞ்சம் மெனக்கெட்டு தேடுற மாதிரி இருக்கும். ஏன்னா ராசியாதிபதி ஏழாம் இடத்தில். ஆமாம், யாரும் நம்மளை தேடி வரமாட்டுறாப்பா, நாம் தான் எல்லாத்தையும் தேடிட்டு போகிற மாதிரி இருக்கும். காதலியை கூட நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா தொலைதூர பயணங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். ஒரு நீண்ட நாள் நண்பனை சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த மாதத்தில் ஒரு படித்த ஆரம்ப காலகட்டத்தில் தொடக்கப்பள்ளியில் படிக்கக்கூடிய நண்பனை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிட்டும் இந்த மாதத்தில். காதல் வெற்றி ஆகும் இந்த மாதத்தில். ஆமாம், காதல் வெற்றி ஆகும். தொழில்கள் முன்னேற்றம் அடைவதற்குண்டான சூழ்நிலைகள் எல்லாமே எக்ஸ்ட்ராடினரியாக அமையும் இந்த மேஷ ராசிக்கு. உங்களுடைய பெயர் புகழ்கள் நல்ல ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். உங்களுக்கு எல்லாமே லக்கி பர்சனாக அமையும் இந்த மாதத்தில். ஆமாம், அதே காலகட்டத்தில் பிள்ளைகளால் யோகம், பூர்வ ஜென்ம பாக்கியம் இயங்கும் அந்த மாதத்தில். குலதெய்வத்தினுடைய ஆசி பரிபூர்ணமாக கிடைக்கும். தந்தை வழி உறவுகளால் ஆதாயம் கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்களால் ஆதாயம் கிடைக்கும். தந்தை சேர்த்து வச்ச பேர் புகழ் எல்லாமே இப்போ உங்களுக்கு கண்டிப்பாக கட்டாயம் அதனுடைய பலன்களை அனுபவிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே காலகட்டத்தில் இந்த மேஷராசி என்பர்கள் ஏதாவது ஒரு தர்ம காரியத்திற்கு நிதிநிலை கொடுக்குற மாதிரி சூழ்நிலைகள் அமைஞ்சிடும். கோயில் ஸ்தாபனங்கள் அமைக்கிறதா இருக்கட்டும், கோயிலில் ஏதாவது புனரமைப்பு பணிகள் இருக்கட்டும், சிலை செய்கிறதாக இருக்கட்டும், அல்லது ஏதாவது ஒரு நேர்த்திக்கடன் செய்கிறது, தீர்த்த யாத்திரை போகிறது, இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த மாதத்தில் கண்டிப்பாக அதற்குண்டான செலவுகள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது நற்செலவுகள் தான், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் அதற்குண்டான செலவினங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் 200% இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ராசிக்கு 5ஆம் இடத்தில் சுக்கிரன் பயணிக்கிறார். அதனால் பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, பிள்ளையாளுக்கு ஃபோன் வாங்கி கொடுக்கக்கூடிய அமைப்பு, அப்போ நிலபலங்களை விற்று புதுசாக மனை வாங்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே இந்த மாதத்தில் அதுக்குண்டான ஆரம்பங்கள் நடக்கும். அதுக்குண்டான வேலைகள் அற்புதமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம்.
ராசியாதிபதி 7ஆம் இடத்துல போகிறதுனால கண்டிப்பாக ஒரு வெளி மாநிலம் செல்லணும், வெளிநாடு செல்லணும், வெளி மாநிலத்தினுடைய வாய்ப்புகள் கிடைக்கணும், தொழில் ரீதியான வாய்ப்புகள் கிடைக்கணும். ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே எக்ஸ்ட்ரானரியான அமைப்புகள் சொல்கிற காதல் வெற்றி ஆகும்ன்ற விஷயத்தை ஃபஸ்ட்லேயே நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு ஆக்சுவலாக. பட் என்ன நடக்குது அப்படின்னா தூரதேச பயணங்களால் சற்று அலைச்சல்கள் உண்டாகும். ஆமாம், அதையும் நம்ம சொல்லணும். பிரயாணங்களில் ஏதாவது பொருள் தொலைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். பிரயாணப்படுறோம், பயணப்படும் பண்ணும்போது நம்ம பொருட்கள் ஏதாவது மறந்து வச்சுட்டு போகிறதுக்கு உண்டான சூழ்நிலையோ அல்லது திருடு போகிறதுக்கு உண்டான சூழ்நிலையோ இந்த ரெண்டு விஷயத்தில் உங்களுக்கு நடக்கும். கொஞ்சம் கவனமாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். விவசாயத்துறை ஏற்றமாக இருக்கும். கால்நடைகளால் ஆதாயமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள். உடல் ரீதியான முன்னேற்றங்கள் உண்டாகும். ஏன்னா செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார் உங்களுக்கு. அதே காலகட்டத்தில் ஆயுள் ஸ்தானம் கூடிய அஷ்டமாதிபதி 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ஸ்தானத்தில் கை விரல்கள், தோள்பட்டைகள், சிறு நரம்புகள், வயிறு சார்ந்த பிரச்சனைகள், இதற்கெல்லாம் ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதனால் நீங்கள் அதை கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளணும். அதே நேரத்தில் கையெழுத்துகள் பிரச்சனையாகக்கூடிய விஷயங்கள் நடக்கும். நீங்கள் யாருக்காவது ஜாமீன் கொடுக்கறது, செக்கு கொடுக்கறது, பத்திரத்தை அடகு வைக்கிறது, பிறருக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண போயிட்டு நாம் ஏதாவது ஒரு லாக் ஆகிறது, இந்த சூழ்நிலைகளில் கொஞ்சம் பார்த்து செய்கிறது நல்லது. என்னதான் கவனமாக இருந்தாலும் கிரகங்கள் அதனுடைய காரியத்தை செய்ய தான் செய்யுது அப்படின்னு சொல்லலாம். பட் ராகு பகவான் உங்களுடைய ராசியை பார்த்துன்னு இருக்கிறதுனால ஹைஃபையான வாகனம் வாங்கலாம். ட்ரெண்டிங்கில் என்ன புல்லட் இருக்குது அதை வாங்கலாம். பட் நல்ல ஒரு ஹேண்ட்ஸமான கார் வாங்கலாம். இந்த மாதிரி சூழ்நிலைகள் எல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் பிரகாசமாக தெரிகிறது. அதே காலகட்டத்தில் திருமண வாய்ப்புகள் அற்புதமாகவும் ஆனந்தமாகவும் இருக்கும். நினைச்ச கணவன் நினைச்ச மனைவி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், தொழிலில் வேலை ஆட்கள் இல்லாத பட்சத்தில் அவங்க அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். 8ஆம் இடத்துல குழந்தை பேருக்கு உண்டான பாவக அமைப்பு, நீண்ட நாட்களாக புத்திரை தடைபெற்று இருக்கக்கூடியவங்க கருத்தரிக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் இந்த மாதத்தில் நற்செய்திகள் கிடைக்கும். அதையும் நம்ம சொல்லலாம். தாய் தந்தையை கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா தந்தையாருக்கு உடல்நல ஆரோக்கிய குறைபாடுகள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்குது. தாய் வழி உறவுகள், சொந்த பந்தங்கள் எல்லாமே நற்செய்திகள் உங்களை தேடி வரும். அதே நேரத்தில் மேஷ ராசியில் ஒரு மூத்த மகன் இருக்கார் அப்படின்னா அவருக்கு கண்டிப்பாக கௌரவங்கள் இந்த மாதத்தில் வாய்ப்புகள் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். பணப்புழக்கத்துக்கு எந்த வகையிலும் குறை இருக்காது. இருந்தாலும் பணத்திற்கு வருமானத்திற்கு ஏற்ற செலவுகளுக்கும் இந்த மாதத்தில் குறை இருக்காது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி கிட்டக்கூடிய மாதம். அப்போ கவனமாக இருக்க வேண்டிய இடம் என்ன அப்படின்னா பயணங்கப்படும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் வாகனங்கள் வாகனம் பண்ணுறீங்க அப்படின்னா ஹெல்மெட் போட்டுக்கிறது, முதல்ல ஃபஸ்ட் எய்ட் பண்ணிக்கிறது, எல்லா விஷயங்களும் கூடுதல் கவனமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளை எடுத்துக்கலாம். என்ன இருந்தாலும் இந்த மாதத்தில் மேஷராசிக்கு அற்புதங்களும் ஆனந்தங்களும் மகிழ்ச்சியும் தாண்டவமாடும். வாழ்க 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 வாழ்க. அன்பர்கள் அனைவருக்குமே ஒவ்வொரு மாதமும் இந்த சொல்லக்கூடிய இந்த மாத கிரகங்களுடைய ப்ரொடக்ஷன் பொதுவான பலன்கள் தான். இப்போ சுய ஜாதகத்தில் உங்களுடைய ஜனன ஜாதகம், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், இதை அனுப்பிச்சு உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, நாம் ஒரு ப்ரொடக்ஷன் பண்ணிட்டுருக்கோம். உங்களுடைய ஜாதக தசாபுத்தி மைனஸ் ஆர் ப்ளஸ் எந்த ஒரு சூழ்நிலை இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தை யோக ஜாதகமாக மாற்றுவதற்கு உண்டான ஒரு பரிகார முறைகளை நாங்கள் தொடர்ச்சியாக பண்ணிட்டு வரோம். உங்களுடைய ஜாதகத்தை செப்பேடுகளில் எழுதி அது ஒரு 48 டேஸ் பீஜ மந்திரங்களால் அந்த ஜாதகத்தை உங்களுக்கு ஆராதனை பண்ணி உங்களுடைய வீட்டுக்கு நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். இதுக்கு சில குருதட்சிணைகள் இருக்குது. அதை நீங்கள் தனிப்பட்ட முறையில் என்னுடைய வாட்ஸ்அப்பில் நீங்கள் தொடர்பு பெற்று தெரிஞ்சுக்கலாம். இந்த அமைப்புகளை நாங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரோம். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் கண்டிப்பாக பொருளாதாரம் முக்கியம், வெற்றி முக்கியம். அந்த பொருளாதாரத்தையும் வெற்றியும் அவன் தொடர்ச்சியாக எடுத்துக்கிறதுக்கு உண்டான ஒரு தெய்வ காரியத்தை நாங்கள் ஈடுபட்டுருக்கோம். இதனால் நீங்கள் பயனடையணும். வாழ்க வையகம், வாழ்க மக்கள், வாழ்க வளமுடன்.